அகமதாபாத்தில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா வானூர்தி. இதுவரை நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோரின் உடல்கள் மீட்பு. மருத்துவ மாணவர்கள் விடுதி மீது விழுந்து நொறுங்கிய ஏர் இந்தியா வானூர்தி. இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தகவல். வானூர்தி விபத்தை அறிந்து இதயம் நொறுங்கியதாக பிரதமர் மோடி வேதனை. அமைச்சர்கள் அமித்ஷா, ராம்மோகன் நாயுடு அகமதாபாத் செல்ல ஆணை. விபத்தை தொடர்ந்து அகமதாபாத் வானூர்தி நிலையம் தற்காலிகமாக மூடல். சென்னையில் இருந்து புறப்பட்ட வானூர்திகள் திருப்பி அனுப்பி வைப்பு. மேட்டூர் அணை திறக்கப்பட்ட பிறகும் குறுவை தொகுப்பு அறிவிக்காதது ஏன்? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு anbumani ramadoss கேள்வி. பட்டுக்கோட்டை அருகே கீழ பூவானத்தில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக்கடையை திறக்க வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டம். நாகர்கோவிலில் சசிகுமார் என்பவரது வீட்டிலிருந்து எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் திருடிச் சென்ற மர்ம நபருக்கு காவல்துறை வலைவீச்சு. கரூர் அருகே மணல் திருட்டில் ஈடுபட்ட சரக்குந்தை மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தார் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர். கும்பகோணம் அருகே புளியக்குடியில் சாலையை சீரமைத்து தரக்கோரி தேங்கிய நீரில் வாழைக்கன்றுகளை நட்டு பொதுமக்கள் நூதன போராட்டம். ஆம்பூரை அடுத்த பனந்தோப்பு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் கவனமுடன் இருக்குமாறு மக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை.